பாப்பா எப்படி ஊர் சுத்திட்டே இருக்கிற? நீ ஒரு குடும்ப பொம்பளையா சொல்லுவாங்களா?
ஊர் சுத்திட்டே இருக்கிறேனா நானே ஒன் ஒன்றரை மாசத்தை எப்படிதான் சமாளிக்கிறது இவங்க ரெண்டு பேர்த்தையும் வச்சுன்னு கஷ்டப்பட்டு இருந்தேன்.
ஆ ஆ
அப்புறம் அங்க வாங்க இங்க வாங்க ஒரே அன்பு தொல்லையா இருக்குது. போய் அந்த ஊர்ல வந்து ஒரு வாரமா இருந்துட்டு வந்தாச்சு.
ஆ.
இப்போ நீ இங்க ஒரு வாரம் இருந்துட்டு அப்புறம் குழந்தைய பாக்கறதுக்கு அங்க போகணும். அதுக்கப்புறம் நீலாம்பலத்துல ஒரு வாரம் இருந்தோம்னா கரெக்டா லீவ் முடிஞ்சிரு. எல்லாம் அன்பு தொல்லைகள் நான் என்ன பண்றது? இந்த வாரம் ஃப்ரெண்ட்ஸ் ஒரு படத்துக்கும் கூட்டிட்டு போறது இல்ல. அப்புறம் பிளாக் தண்டர் போலான்னு அங்கேயும் கூட்டிட்டு கொடிவேரி போகணும் அந்த பையன் பிறந்த நாள்னு சொல்லிட்டு இருந்து கொடிவேரி கூட்டிட்டு போகல. எங்கேயுமே உனத்த கூட்டிட்டு போறதுக்கு வக்கு இல்ல. அப்புறம் நாங்களாவது ஊர் ஊராவது போயிட்டு இருக்கிறோம், அதையுமே வேணாம்னு சொல்றேன்.
உனக்கு சோறு சம்பாரிச்சு போடுறதே பெரிய விஷயம்.
சோறு காசா இல்ல, லீவுக்கு அவங்க அங்கங்க போயிட்டு இருக்கிறாங்க, எங்கேயுமே கூட்டிட்டு போறது இல்ல. சரி இப்படியாவது ஊர்லயாவது போய் இருந்துட்டு வரட்டுன்னா அதுக்கும் வேணாம்னு சொன்னா எப்படி எப்படி வச்சு சமாளிக்கிறது ரெண்டு பேர்த்தையும்? இப்ப ஊருக்கு அங்க இங்கேயும் போனாலும் லீவு முடிஞ்சதே தெரியல. இன்னொரு பத்து நாள் தான் இருக்குது. இங்க ஒரு நாலு நாள் இருந்துட்டு ஊருக்கு போயிடுவோம். ஊருக்கு போயிட்டு குழந்தைக்கு போய் பார்த்துட்டு வருவோம். அதுல ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் போயிடும். அதுக்கப்புறமா குழந்தைங்களுக்கு வேணுங்கிறது ஸ்கூலுக்கு வேணுங்கிறதெல்லாம் வாங்கிட்டு பர்ச்சேஸ் பண்ணிட்டு ரெண்டு நாள் வீட்டுல ரெஸ்ட் எடுத்தா லீவ் முடிஞ்சிட்டு அதுக்கப்புறம் ஸ்கூலுக்கு போயிடுவோம்.
சரி சரி, என்ன சாப்பாடு மட்டும் சொல்லு.
வளவளன்னு பேசாதீங்கய்யா, கேட்டதுக்கு சொல்லணும்ல.
ஆ.
அது மாதிரி நிறைய பேர் கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. அப்படி இருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க. எங்கேயும் வெளியிலயும் கூட்டிட்டு போக மாட்டாங்க, ஊருக்கும் போய் இருக்கக்கூடாது, சோறாக்கி ஆக்கி உங்களுக்கு இருபது நாள்னா சோத்து மூட்டைகளா திம்பாங்க, சாப்பாடு செஞ்சு ஒட்ட இருக்கணும் அப்படின்னு என் நிலைமையில இருந்தீங்கன்னா நீங்க சொல்லுங்க. வா பெரியம்மா வீட்டுக்கு வந்தாச்சா? பச்சை பயிறு குழம்பு கொதிச்சுட்டு இருக்குது, கடையணும். இங்க வந்து சாப்பாடு வச்சாச்சு. ரசம் வந்து வடிச்சிட்டு வரலையே, தயிர் வந்து போட்டு வச்சிருக்கு. இதுதான் இன்னைக்கு வந்து எங்க பெரியம்மா வீட்டுல ஸ்பெஷல். ஓகே, ஊருக்கு வந்து நேத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ் வந்தேன். வீடியோவே சரியா போடலன்னு நினைக்கிறேன் இந்த வாரம் ஃபுல்லா. இன்னைக்கு தான் வந்து வீடியோ எடுக்கிறோம். ஓகே, அடுத்த ஒரு வீடியோ பார்க்கலாம். உங்க வீட்டால என்ன ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நீங்களாம் வந்து லீவுக்கு எங்கெங்க போனீங்க அப்படின்னு சொல்லி சொல்லுங்க. நேத்து நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து வந்து பார்த்தாங்க நாலஞ்சு பேரு. ஜூம் பண்ணாத லூசு போ, முதல்லயே பார்க்க முடியாத மூஞ்சிய நீ ஜூம் பண்ணி வேற காட்டிட்டு பெரிய இது உலக அளவுல கேமராமேன் நடப்பு, சும்மா அந்த சைடு இந்த சைடு திருப்பிட்டு இருக்கிற. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோ பார்க்கலாம். பாய்.